வணக்கம். நீங்கள் வீட்டுக்கடன் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லைனா விவசாய கடன் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லைனா ஒரு நிறுவனம் வச்சுருக்கீங்க, அந்த நிறுவனத்துக்கு கடன் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ கடன் வாங்குவதற்கு நீங்கள் என்ன பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா, உங்கள் சொத்து பத்திரத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு பேங்க்குக்கு போனீங்க அப்படின்னா அங்கே பேங்க்கில் உள்ள ஆஃபீஸர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்கள் சொத்து பத்திரத்தை சம்மந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யணும், பதிவு செஞ்சுட்டு கடன் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நீங்கள் நேரடியாக போகணும், பதிவு செய்யணும். ஆனால் இந்த வழிமுறையை மாற்றி தமிழக அரசு ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையை தான் இந்த வீடியோவில் படிக்கப் போகிறோம். அதாவது இனிமே நீங்கள் பேங்க்கில் போயிட்டு வீட்டு கடனோ விவசாய கடனோ உங்கள் தொழில் நிறுவனத்துக்காக கடன் வாங்கணும் அப்படின்னா சம்பந்தப்பட்ட பேங்க்லேயே உங்கள் சொத்து பத்திரத்தை ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து கடன் வாங்கலாம். ஸோ இது சம்பந்தமான அறிவிப்பு தான் வந்திருக்கு. இதுதான் அந்த சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையை படிக்கிறேன், பொறுமையாக கேளுங்க. மிகவும் பயனுள்ள தகவல்களில் இதுவும் ஒன்று. வங்கி கடனுக்கான சொத்து பிணைய உரிமை பத்திரம் பதிவு செய்திட ஆன்லைன் வசதி. தற்போதுள்ள நடைமுறைப்படி குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் வங்கிகளில் சொத்து பிணையம் கொடுத்து கடன் பெறும் பொழுது அந்த சொத்தின் மீது கடன் பெற்றுள்ளதை உரிமை பத்திரம் ஒப்படைத்து, அதாவது MOD, memorandum of deposit of title deed and equitable mortgage, அடமான கடன் பதிவு செய்வதற்கு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு நிறுவனத்தின் உரிமையாளரும் வங்கி மேலாளரும் நேரில் சென்று பதிவு செய்ய வேண்டும். இதனால் காலவிரயம் ஏற்பட்டு கடன் பெறுவது தாமதமாகிறது. கடன் திரும்பி செலுத்திய பின் அதேபோல் MOD பதிவு செய்ததை ரத்து செய்து ரசீது பெறுவதற்கும் வங்கி மேலாளர் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு நேரில் செல்ல வேண்டியுள்ளது. இதனால் காலவிரயம் ஏற்படுகிறது. ரொம்ப சிம்பிளுங்க. அதாவது நீங்கள் வங்கியில் உங்கள் சொத்து பத்திரத்தை வைத்து கடன் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதை பதிவு செய்வதற்கு வங்கி மேலாளரும் அந்த சம்பந்தப்பட்ட வங்கி மேலாளரும் நீங்களும் சார்பதிவாளர் அலுவலகம் சென்று MOD அந்த உரிமை பத்திரத்தை பதிவு செய்யணும். அதே மாதிரி நீங்கள் வங்கி கடனை செலுத்தியதற்கு பிறகு அந்த MODயை ரத்து செய்து ரசீது வாங்குவதற்கும் எங்கே போகணும் அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு சம்பந்தப்பட்ட பேங்க் மேனேஜர் அந்த சார்பதிவாளர் அலுவலகம் சென்று அந்த ரசீதை வாங்குற மாதிரி இருக்குது. MODயை ரத்து செய்து அந்த ரசீதை வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த கால விரயத்தை தடுப்பதற்காக தான் இந்த திட்டம். சரி வாங்க, அது என்ன திட்டம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம். எனவே இந்த கால விரயத்தை தவிர்க்கும் நோக்கில் தொழில் நிறுவனங்கள், வீட்டுக்கடன் பெறுவோர், விவசாய கடன் பெறும் விவசாயிகள் என ஆண்டொன்றுக்கு சுமார் 6,50,000 நிறுவனங்கள் மற்றும் பயனாளிகள் பயனடையும் வகையில் சொத்தின் மீது கடன் பெறுவதற்கான உரிமை பத்திரம் ஒப்படைத்து, அதாவது memorandum of deposit of title deed and equitable mortgage பதிவு செய்வதற்கு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு நேரில் செல்லாமல் வங்கிகளிலிருந்தே ஆன்லைன் மூலம் உரிய கட்டணம் செலுத்தி பதிவு செய்திடும் வசதியினையும், கடன் திரும்பி செலுத்திய பின் பதிவு செய்ததை ஆன்லைன் மூலமே ரத்து செய்து ரசீது பெறுவதற்கான வசதியினையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதாவது நேற்றைய தினம் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து வங்கிகளில், பேங்க்கில் வந்து உங்கள் சொத்து பத்திரத்தை வைத்து வீட்டு கடனோ விவசாய கடனோ தொழில் நிறுவன கடனோ வாங்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாக அந்த பேங்க்லேயே MOD பண்ணுவதற்கான உரிய கட்டணம் செலுத்தி அந்த கடன் வாங்குவதற்கான MODயை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், பதிவு பண்ணிக்கலாம். கடன் செலுத்திய பின் அந்த பேங்க் மூலமாகவே ஆன்லைன் மூலமாகவே MODயை ரத்து பண்ணி ரசீது வாங்கிக் கொள்ளலாம். சார்பதிவாளர் அலுவலகம் நேரில் செல்ல தேவையில்லை. மேலும் தொழில் நிறுவனங்களின் நீண்ட நாள் கோரிக்கையினை நிறைவேற்றும் வகையில் தமிழ்நாடு பதிவுச் சட்ட திருத்தம் செய்து அதற்கான ஆன்லைன் வசதியும் வாடகை ஒப்பந்த பத்திரத்தை ஆன்லைன் மூலம் பதிவு செய்வதற்கான வசதியினையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். அதாவது நேற்றைய தினம் தொடங்கி வச்சிருக்காங்க. அது சம்பந்தமான சுற்றறிக்கை தான் இது. விரைவில் பதிவுத்துறையும் இது சம்பந்தமான கூடுதல் விவரம் மற்றும் தகவல்களுடன் ஒரு சுற்றறிக்கையை வெளியீடு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். அவர்கள் வெளியீடு செய்ததற்கு பிறகு நமது சேனலில் ஒரு புதிய வீடியோ பதிவு செய்கிறோம். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.